இனிய காலை வணக்கம். எல்லோருக்கும் நல்லதே நினைத்து நல்லதே நடக்கக்கூடிய ஒரு தினந்தாங்க இன்று செவ்வாய்க்கிழமை, முருகருடைய அற்புதமான நாள். இந்த நாளில் நம்ம சொல்லக்கூடிய அத்தனை வார்த்தைகளும் நமக்கு பலிதமாக வேண்டுமென்றால் ஓம் சௌம் நமக அப்படின்ற ஒரு முருகருடைய அந்த பீஜ மந்திரத்தை சொல்லி பழகி. பொதுவாகவே இறைவனுடைய தத்துவமே என்ன அப்படின்னா, எப்படி பல பேர்கள் கொண்ட இந்த உலகத்தில் நம்ம மக்களை பார்க்குறோமோ, ஒரு ஆண்பாலும் பெண்பாலும் அது போல தாங்க இறைவனும். இறைவனுடைய மிகப்பெரிய தத்துவமே முதல்ல நீ புரிஞ்சிக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகளோ அந்த வழிமுறைகளை உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார். அது இறைவன் என்பதற்கு பதிலாக உன்னை பெற்றெடுத்த அந்த தாய் தகப்பன் ஒரு குருவின் மூலமாக உபதேசம் செய்வார். கண்டிப்பாக பல கருத்துக்கள் இருக்கத்தான் செய்யும். நான் நினைப்பது போல் மற்றவர் நினைக்கிறார்கள் என்பது கூடாது. கண்டிப்பாக அதுக்கு ஒரு மாற்று எண்ணங்கள் இருக்கத்தான் செய்யும். இன்னைக்கு காலையில் இதை பற்றிக்கு ஒரு உதாரணம். எல்லா இறைவன்கிட்டையும் ஒரு மாற்றுப்பாதை இருக்கத்தாங்க செய்யுது. அதில் மகான்கள் வணங்கிய இறைவன் யார் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த மகான்கள் அப்படிப்பட்ட இறைவனை வணங்கி அந்த தவத்தின் மூலியமாக நிறைய காரியங்களை சிந்திச்சிருக்காங்க, செயல்படுத்தியிருக்காங்க, அதை மற்றவர்களுக்கும் கற்பித்து வைத்திருக்கார்கள். இதுதானுங்க சாதனை. ஒரு விவரம் தெரிய வேண்டுமென்றால் நாம் இறைவனுடைய சிந்தனை உள்ள அந்த குருவிடம் போய் நம்முடைய கருத்துக்களை, எனக்கு இதுக்கு உண்டான விளக்கம் வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு அவகாசம் கொடுத்தால் அவர் தியான நிலையில் இருந்து அந்த வேத மந்திரங்கள் இருக்கக்கூடிய அக்ஷரங்களை படித்து கண்டிப்பாக அதுக்கு உங்களுக்கு பதில் கிடைக்கும். பொதுவாக குருமார்கள் எல்லோருமே அந்த அக்ஷரங்களை படித்து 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 தன் மூளையில் செதுக்கி வைத்திருப்பார்கள். சில நேரங்களில் கேட்கும்போது பதில் கிடைக்கும், சில நேரங்களில் நினைத்து பார்க்கும்போதே கிடைக்கும். அப்படிப்பட்ட இடம்தான் இங்கே இருக்கக்கூடிய முகப்பருவில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி குபேர லக்ஷ்மி நாராயண சீரடி சாய்பாபா அமர்ந்திருக்காரு. எல்லாரும் வாங்க, உங்கள் கேள்விக்கு.